கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது தேவன் எங்கெல்லாம் வாசம் பண்ணுவார்னு பார்க்க போறோம். எங்க வாசம் பண்ணா எங்களுக்கு என்னன்னு சொல்லாதீங்க. தேவன் வாசம் பண்ற இடத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த இடத்துல நம்ம இருந்தா நம்ம கண்டிப்பா ஆசீர்வதிக்கப்படுவோம். இன்னைக்கு நமக்கு ஆசீர்வாதம் தேவை. எத்தனையோ பிரச்சனைகள் மத்தியில் இருக்கிறோம். விடுதலை வேணும், தேவை வேணும், தேவை சந்திக்கப்படணும். இப்படி தேவையை சந்திக்கப்படணும், ஆசீர்வதிக்கப்படணும், பிரச்சனையிலிருந்து விடுதலை வேணும். வேணுமா இல்லையா? கண்டிப்பா தேவை. நம்ம உலகத்துல இருக்குன்னா இந்த மாதிரி தான் பிரச்சனை இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா, தேவன் எங்க இருக்கிறான்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வசனத்தின்படி சொல்ல போறோம்னா, ஏதோ கட்டுக்கதைங்க இல்லை, இது வசனம். வசனம் தான் ஜீவனுள்ள வசனம். வசனம் மட்டும் கண்ணு மாறவே மாறாது. வானம் பூமியெல்லாம் ஒழிந்து போயிடுமா, தேவனுடைய வசனம் ஒரு காலம் ஒழிந்து போகாது. அதனால் வசனத்தை தியா கொண்டு தியானிக்கலாம். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பதிமூணாம் வசனம். கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாக்கும்படி விரும்பினார். பதினாலு நூத்தி முப்பத்தி ரெண்டு பதினாலு, இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன். முதல்ல என்ன பார்த்தோம்? சீயோனை தெரிந்து கொண்டு. சீயோனை தெரிந்து கொண்டா அது நம்மளை தான் குறிக்குது. நம்மளன்னா யாருன்னா, யார் யாரு இயேசுவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு பாவம் மன்னிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்கள கர்த்தர் தம்முடைய பிள்ளையா சீயோனா தெரிந்து கொள்றார். அது மட்டும் இல்லை, நான் இதை நான் விரும்பினபடியால், நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளா இருந்து அவர் நம்மளை விரும்புவாரானா, அவர் எங்க இருப்பாருன்னா நம்ம கிட்ட தான் இருப்பார், நம்ம வீட்டில தான் இருப்பார். சில நிறைய பேர் இந்த வசனத்தை எழுதி வீடுங்களில் போட்டிருப்பாங்க, நல்லதுதான். அதை நம்ம வாங்கி வாங்கி வீட்டில் மாட்டிக்கிறதுனால இயேசு வந்துட மாட்டார். அது சொல்றேன், நம்மளை அவர் விரும்பணும். நம்மளை அவர் விரும்புவாரானா கண்டிப்பா அவர் என்ன பண்ணுவார்னா நம்ம கூடவே இருப்பார். அவர் விரும்புகிறபடி நம்ம நடந்து கொள்ளணும். அடுத்தது ஏசாயா முப்பத்தி ஏழு பதினாறு, சேனைகளின் கர்த்தாவே, கேருபீன்கள் மத்தியிலே வாசம் பண்ணுகிற இஸ்ரவேலின் தேவனே, நீர் ஒருவரே பூமியின் ராஜ்யங்களுக்கெல்லாம் தேவனானவர், நீர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினீர். அப்போ சேனைகள் கர்த்தர் எங்க வாசம் பண்றாருன்னா கேருபீன்கள் மத்தியில வாசம் பண்றாராம். கேருபீன் என்னது? தேவதூதர். தேவதூதர் மத்தியில வாசம் பண்ணுகிற கர்த்தர் வேற எங்கெல்லாம் வாசம் பண்றார்? தேவதூதர் மத்தியிலே இருப்பாரா? இல்லை. அதை பற்றி தான் இப்ப பார்க்க போறோம். முதல்ல தேவன் வாசம் பண்றது ஸ்தலம் எதுனா பாருங்க, யாத்திராகமம் இருபத்தி அஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அவர் நடுவில் நான் வாசம் பண்ண எனக்கு ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை உண்டாக்குவார்களாக. இப்போ தேவன் வாசம் பண்ணணும்னா எங்க வாசம் பண்ணுவார்னா பரிசுத்த ஸ்தலத்துல வாசம் பண்ணுவார். பாருங்க, அசுசியான உபாகமம் இருபத்தி மூணாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். உன் தேவனாய் கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்துக்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார். ஆகையால் அவர் உன்னிடத்தில் அசுசியான காரியத்தை கண்டு உன்னை விட்டு போகாதபடிக்கு உன் பாளையம் சுத்தமா இருக்க கடவுது. முதல்ல என்ன சொன்னா, நான் வாசம் பண்ண ஸ்தலம் ஒரு பரிசுத்த ஸ்தலத்துல ஆயத்தப்படுங்கன்னு சொல்றாரு. சரி, அவர் பரிசுத்த ஸ்தலத்தை வாசம் பண்ணுவாரு. அவர் வாசம் பண்ணா என்ன நடக்குது வசனம் பாக்குறேன்னா, நம்மளை ரட்சிக்கிறாராம். வியாதியிலேருந்து, வேதனையிலேருந்து, பிரச்சனையிலேருந்து, பிசாசுன்னு பிடி எல்லாத்திலும் ரட்சிக்கிறார். பாவத்திலிருந்து ரட்சிக்கிறார். உன் சத்துருக்களை உனக்கு என்ன பண்ணுவாராம்? ஒப்பு கொடுப்பாராம். அப்படி ஒப்பு கொடுக்க மட்டும் இல்லை, உன் அதுக்காக உன் பாளையத்துக்குள்ளனா உன் வீட்டுக்குள்ள உன் வீட்டுக்குள்ள வாசத்துக்குள்ள உலாவி கொண்டே இருக்கிறாராம். ஆனா உன்னில ஏதாவது அசுசியான காரியம் கர்த்தருக்கு பிரியம்னு வச்சுங்களேன், அவர் என்ன பண்ணிடுவான்? போயிடுவாராம். அவர் போயிட்டா அப்புறம் நம்ம நிலைமை ரொம்ப பரிதாபமாயிடும். அதில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ அவர் எங்க வாசம் பண்றாருன்னா பரிசுத்த ஸ்தலத்துல வாசம் பண்ணுவார். நம்ம பரிசுத்தமா இருந்து நம்ம வீடு பரிசுத்தமா இருக்குமானா கர்த்தருக்கு பிரியம் இல்லாத காரியம் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது. டிவியில கண்டதையும் போட்டு பாக்குறது. ஒருத்தர் சொன்னாங்க, எங்களுக்கு வேலையே வீட்டுக்கு போனேன் நான், எனக்கு வேலையே, என் பிள்ளைங்களுக்கு வேலையே கிடைக்கல, நல்லா படிச்சிருக்கிறாங்க, ஒருத்தர் கூட வேலை கிடைக்கல ன்றாங்க. பார்த்தா வேதனையாகுதுன்னா ஆண்டவரே நான் யோசித்தப்போ கர்த்தர் ஒன்று உணர்த்தினார். படிச்சிருக்கிறாங்க, இந்த வீட்டில் கர்த்தர் வாசம் பண்ணாதானே அவர் அற்புதம் பண்ணுவார். அப்பாயின்மெண்ட் எங்கன்னா கிடைக்கும். திடீர் இப்போ நம்ம திடீர் சடனாக எங்கன்னா ஒரு அப்பாயின்மெண்ட் கிடைச்சிரும். எவ்வளோ படிச்சுக்கிறன்றது பெருசு இல்லை, படிப்புக்கு மிஞ்சின வேலையை கூட அவரால் கொடுக்க முடியும். ஆனால் அசுசியான காரியம். அப்புறம் கே விசாரிச்சேன்னா, எங்கள் பையன் எப்பவுமே தான் என் டிவியில் கண்ட சினிமாவை தான் பார்த்துன்னு இருப்பான்னு சொன்னாங்க. அப்போ கர்த்தர் வாசம் பண்ண மாட்டார், இருக்க மாட்டார். உங்களுக்கு அவர் இருந்தால் தானே உனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்கும், வேலை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். ஆனால் நான் சொல்லிட்டு வந்தேன். பாருங்க, இது எதுக்காக சொல்கிறேன்னா, அவர் வாசம் பண்ணுற ஸ்தலம் பரிசுத்த ஸ்தலமாக இருக்கணும்.
அடுத்தபடியாக யாத்திராகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் நாற்பத்தஞ்சாம் வசனம், தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாய் கர்த்தர் என்று அவர்கள் அறிவார்கள். நானே அவர்கள் தேவனாய் கர்த்தர். பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கர்த்தர் தான் மீட்டு கொண்டு வந்தார். ஏன் கொண்டு வந்தார்னா, அவங்க கர்த்தரா இருக்கணும்னு அவருக்கு அவ்வளோ ஆசை. அவங்க கர்த்தரா இருக்கணும். இப்போ பாருங்க, மனுஷனை தேவா தேவன் நேசிக்கிறது ரொம்ப அற்புதம். இது நிறைய பேர் புரியல. அவர் என்னத்துக்கு தேவையில்லைன்னு நினைக்காதீங்க. உனக்கு இருக்கிற கஷ்டம் பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் அவர் உன் கூட இல்லாததான். அவர் உன் கூட இருக்கணும்னா அவர் உன் கூட இருக்கணும்னு விரும்புறார். அதுக்குதான் என்ன பண்ண எகிப்திலிருந்து கொண்டு வந்தான்றார். இன்னைக்கு இயேசு ஏற்றுக்கொண்டவங்க கூட கர்த்தரை விட்டு தூரம் போறாங்க. அப்படி தூரம் போனா அவருங்க கூட இருக்கவே முடியாது. பாருங்க, அதுக்குதான் உங்களை நான் எகிப்திலிருந்து கொண்டு வந்தேன், பாவ ஜீவித்திலிருந்து உங்க கொண்டு வந்தேன்னு சொல்றாரு. அதுல நாற்பத்தாறாம் வசனம், தங்கள் நடுவே நான் வாசம் பண்ணும்படி தங்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நான் தங்கள் தேவனாய் கர்த்தர் என்று அவர் அறிவார்கள். நானே அவர்கள் தேவனாய் கர்த்தர். நான் தான் உங்களை தேவனாய் கர்த்தன். என் கூட நான் உங்க கூட நான் வாசம் பண்ணணும், நான் விரும்பி தான் உங்களை கொண்டு வந்தேன்னு கர்த்தர் சொல்றார். அதனால நம்ம எங்க வாசம் பண்ணுவார்னா இஸ்ரவேல் புத்திரர் நடுவில் வாசம் பண்ணுவார். இஸ்ரவேல்லாம் இஸ்ரவேல் தேசத்துல இருக்கிற ஜனங்க மத்தியில் தான் வாசம் பண்ண அப்படின்னு நினைக்காதீங்க. உண்மையா இஸ்ரவேல் ஜனங்க தான், அவங்களுடைய ஜனங்க இல்லைன்னு சொல்ல. ஆனா யார் யார் இயேசு ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்டாங்களோ அவங்க எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்க தான். நம்ம நடுவில் அவர் கண்டிப்பா இருப்பார். இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தெல்லாம் பிறந்துரு எப்படின்னா இரு, எங்கன்னா பிறந்து எதுனா அதை பற்றி இல்லை. இயேசு நம்ம பாவத்துக்காக ரத்தம் சிந்தினாரு. இயேசுவே நான் பாவின்னு ஒப்புக்கொள்ளணும், ரத்தத்தினால கழுவுங்க, என் உள்ளத்துல வாங்க, என்னோடு இருங்கன்னு கேட்டு தான் பாருங்களேன். உங்க வாழ்க்கையை ஆசீர்வாதமா கர்த்தர் மாத்திருவார். உங்க நடுவில் அவர் வாசம் பண்ணுவார். அடுத்தபடியாக சங்கீதம் இருபத்தி ரெண்டு மூணு, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவரீரே பரிசுத்தர். இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ள வாசம் பண்றாராம். இப்போ அவர் நமக்குள்ள வாசம் பண்ணா என்ன பண்ண, அவர் நல்லா துதிக்கணும். அவர் நல்லா துதிக்கும் போது அந்த துதிகள்ல அவர் வாசம் பண்றாரு, வந்துடுறாரு. பாருங்க, அவர் தேவாதி தேவனு, அவருக்கு நம்ம ஒண்ணுமே கொடுக்க முடியாது. ஒரு பெரிய பணக்கார வீட்டுக்கு ஒரு தடவை எங்களை கூப்பிட்டாங்க வர சொல்லி. ரொம்ப பழக்கமானவங்க, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு.
எங்கள் வீட்டில் எங்கள் அம்மாலாம் அவங்களுக்கு டீச்சராக இருந்தாங்க. அதனால பெரிய பணக்காரர். இப்போ அவங்க மொய் பணம் ஒன்றும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க, யாருக்கும் கொடுக்க வேணாம். ஆனால் எப்படி சும்மா போகிறதுன்னா, அவ்வளோ பெரிய பணக்காருக்கு நமக்கு என்ன கிஃப்ட் கொடுக்குதுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியல. ஒரு மனுஷன் பணக்காருக்கே நம்ம என்ன கிஃப்ட் கொடுக்குதுன்னு தெரியலன்னு யோசிக்கிறோமே, தேவாதி தேவன் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும்? ஒண்ணுமே கிஃப்ட் கொடுக்க முடியாது. அவர் ஒண்ணும் எதிர்பார்க்கல. துதிங்கன்னு கேட்கிறார். துதிங்கோ துதிங்கோ துதிக்கும் போது துதிகள் மத்தியில அவர் வாசம் பண்ணுவார். கர்த்தர் உனக்கு எவ்வளோ நன்மை செய்திருக்கிறாங்களே, அதை நீ துதிக்கணும். நேற்று ஒருத்தர் ரொம்ப கவலையில நைட்டு வாரத்துல ஒரு ஃபோன் பண்ணாங்க. இப்போ நான் சொன்னேன், நீங்க ஏன் சும்மா சோர்ந்து போறீங்க? உங்க வீட்டில் எங்களுக்கு எனக்கு எல்லாமே அவங்களை பற்றி நல்லா தெரியும், எல்லாத்துக்கும் சொல்லி ஜெபம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ அற்புதம் செய்துக்கிறார், உங்களுக்கு எவ்வளோ நன்மை வீட்டில் செய்துக்கிறாரே, இதை நினைச்சு துதிச்சாலே போதும், இந்த சோர்வே உங்களுக்கு வராது. இப்ப இருக்கிற பிரச்சனையை உடனடியாக செகண்ட்ல மாத்திடுவாரு. இம்மட்டும் நடத்தின எபினேசர் இனிமேலும் நடத்துவாருன்னு சொன்ன உடனே ஆறுதல் அடிச்சாங்க. எதுக்காக சொல்றேன்னா, எல்லா நேரத்துலையும் என்னைக்கோ செய்து எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால் செய்து நினைக்காத, எப்போ செய்தாலும் நன்மை நன்மை தான். அது கர்த்தர் செய்த நன்மை, இயேசு செய்த நன்மையை நினைச்சு துதி. துதிக்கும் போது வாதர் ஒரு பாட்டு பாடுகிறார், துதி எடுத்தால் சாத்தான் ஓடுவான், முறுமுறுத்தால் திரும்பி வருவான். முறுமுறுக்காத துதி, கர்த்தரை துதி. அப்போ பிரச்சனை, கஷ்டம், துன்பம், பிசாசு என்ன பண்றான்னா, அவன் நம்ம வாழ்க்கையில இருக்கிற பணத்தை திருடிடுறான், சந்தோஷத்தை திருடிடுறான், சமாதானத்தை திருடிடுறான், எல்லாத்தையும் திருடிடுறான். அதனால அவன் திருடுறானா, அவன் நம்ம கிட்ட இருக்கக்கூடாதுன்னா, அவன் ஓடணும்னா நம்ம என்ன செய்யணும்னா துதிக்கணும். இருந்தாலும் துதி, இல்லைனாலும் துதி. ஏன்னா இப்போ இல்லை, இப்போ உனக்கு ஆண்டவர் கொடு, நாளைக்கு கொடுப்பார், நாளைக்கு கொடுப்பார், அடுத்த மாசம் கொடுப்பார், அற்புதமா அதிகமா தி பெஸ்டா அவனுக்கு கொடுப்பார், கர்த்தர் கொடுப்பார். அதனால துதி. துதிக்கும் போது கஷ்டங்கள்லாம் மாறிடும், அவர் மத்தியில வந்து வாசம் பண்ணும். கர்த்தர் நாம் ஸ்தோத்திரம். அடுத்தது ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம். நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமம் உள்ளவருமாகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்குண்ட பணிந்த ஆவி உள்ளவரிடத்தில் வாசம் பண்ணுகிறேன். இப்ப யார்கிட்ட வந்து வாசம் பண்ணுவார்னா, அவர் பெரிய ஆண்டவர், உன்னதமான ஆண்டவர், நித்தியவாசி, பரிசுத்த. அவரை பற்றி அருமையான வசனம் படிச்சோம். அவர் யார்? அவ்வளோ பெரிய தேவன். யார்கிட்ட வாசம் பண்ணோம்? பெரிய பணக்காரா இருக்கணும், அழகா இருக்கணும், இதெல்லாம் அவர்கிட்ட தேவையில்லை. அவருக்கு ஒரே ஒரு காரியம் தான். யார்கிட்ட வருவாருன்னா, உயிருக்கு பணி நொறுங்குண்டவர்கள் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கு நொறுங்குண்டு பணிந்த ஆவியருக்கு, நொறுங்கு போன ஒரு ரொம்ப கஷ்டம், ரொம்ப பிரச்சனைன்னு நினைக்கிற, இப்போ உள்ள நொறுங்கி போகுது இல்லையா? உள்ள நொறுங்கி இருக்கும்போது இயேசுவே கூப்பிட்டுங்க ஒரு வார்த்தை, இந்த பிரச்சனையை நீங்க பாருங்கப்பா, நீங்க தான்ப்பா எனக்கு உதவி செய்யணும்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு தான் பாருங்களேன், உடனடியாக சடனா கர்த்தருக்கு ஒரு அர்ப்பணம் செய்வார். அந்த இடத்துக்கு அவர் வந்துடுறாராம். நம்ம மனுஷர் என்ன பண்ணுவாங்க, அவங்க அப்படிதான் வேணும், அவங்க இப்பேற்பட்டவங்க, அவங்களே அப்படி சட்டை பண்ணாத பேசுற ஆட்கள் தான் மனுஷரு, சொந்தக்காரு, பந்துக்கள் எல்லாமே. இதெல்லாம் வேணாம். உங்ககிட்ட யார் எப்போ வருவாருன்னா, நீ நொறுங்கி போன இறுதியானாக்க யார்கிட்ட ஓடாத, யாருக்கு ஃபோன் பண்ணலாம்னு நினைக்காத, யாருக்கு ஃபோன் பண்ணலாம் எனக்கு உதவி செய்வாங்கன்னு நினைக்காத, யாரும் உனக்கு உதவி செய்ய முடியாது. இது கர்த்தருடைய ஆலோசனை சொல்றதை கேளு. நீ நொறுங்குண்ட இருதயத்தோட ஆண்டவற்றை வந்து கேளு, இயேசுவேன்னு கூப்பிடு. இந்த ஆபத்துல ஆபத்துல அவர்கள் அவரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்களுக்கு அவர் விடுதலை கொடுத்தார்னு வேதத்துல வாசிக்கிறோம். அவர் நோக்கி கூப்பிடு, கர்த்தர் கண்டிப்பா உன்னிடத்துல வந்து கர்த்தர் உனக்கு உதவி செய்வார். இவ்வளவு பாவம் செய்திருந்தா கூட சரி, தாவீது பாவம் செய்தாரு. பாவம் செய்ததுனால அவர் கர்த்தர் நீ பாவம் செய்துன்னு உணர்த்தினாரு. நொறுங்குண்ட இருதயத்தோட கர்த்தரை கேட்டார் பாருங்க. உடனடியாக அவரை மன்னித்து ஒரு பெரிய ஆசீர்வாதம் கொண்டு என்ன சொல்லிட்டாரு, என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொன்னார். அது மட்டும் இல்லை, பேதுரு இயேசு காட்டி கொடுத்துட்டு மறுதளிச்சுட்டான். அவனை பார்த்து இப்படி கர்த்தர் பார்க்கறாரு, ஏ கத்த இயேசுவும் பார்க்கறாரு, பேதுருவும் பார்க்கறாரு. ஏன்னா ரெண்டு முறை சேவல் கூப்பிட்டு மூணு தடவை என்னை மறுதளிப்பேன்னு சொன்னார். கரெக்டா முடிஞ்சு போச்சு. சேவல் ரெண்டாவதோட கூவுன உடனே இயேசு பார்த்தார். தியானார். உடனே மனஸ்தாபப்பட்டு நொறுங்குண்ட இருதயத்தோடு அழுதான். ஒன்னும் வாய் தந்து கேட்கல, உண்மையா உள்ளத்திலிருந்து எதனா சொல்லியிருப்பார். ஆண்டவரே நான் மன்னிங்கப்பா, நம்ம க- காட்டி கொடுத்துட்டேனே, நான் மன்னிச்சுட்டு மன்னிங்க, என்னை மறுதளிச்சுட்டேன்னு உடனே அழுது நொறுங்குண்ட கேட்ட உடனே ஆசீர்வதிச்சாரு. அது மட்டும் இல்லை, அவரை வந்து ரொம்ப வல்லமையா பயன்படுத்தினார். வேதத்துல படிக்கும் நல்லாவே வல்லமையா பயன்படுத்தினார். பாருங்க, நீ என்ன பாவம் செய்தாலும் பரவாயில்ல, நொறுங்குண்ட இருதயத்தோட கத்தட்டு வா. கர்த்தர் ஒரு ஆசை. யோது யூதா பார்த்தாரு. யூதா, ஐயோ நான் காட்டி கொடுத்துட்டேன், தெரியாத காட்டி கொடுத்துட்டேன், குற்றமில்லாத ரத்தத்தை காட்டி கொடுத்துட்டேன்னு அது உண்மையா சொல்ல, சும்மா சொல்லிட்டு அந்த வாங்கின அந்த வெள்ளி நாணயத்தை எட்டு மாதிரி யார் கொடுத்தாங்க கொடுக்க போனா அது உன் பாடு, எங்களுக்கு அது தெரியாதுன்ட்டாங்க. அது தூக்கி அப்படியே விசிறி அடிச்சுட்டு நாண்டு கொண்டு செத்தான். அதனால உண்மையா நொறுங்குண்ட இருதயத்தோட நீ வருவாயானால் என்ன பாவம் செய்தாலும் நான் மன்னிப்பாரு. உனக்கு என்ன தேவையாதால் கர்த்தர் உன்னை கண்டிப்பா நடத்துவார். அடுத்தபடியாக உபாகமம் முப்பத்தி மூணு பன்னெண்டு.
பென்யமீனை குறித்து கர்த்தருக்கு பிரியமானவன், அவரோ அவனோ அவரோடு சுகமாய் தங்கி இருப்பான். அவனை எந்நாளும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே வாசமாய் இருப்பார் என்றார். இந்த பென்யமீனை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல முடியும். இந்த பென்யமீன் வந்து கர்த்தருக்கு பிரியமானவன் தான். கர்த்தருக்கு பிரியமானவனா இருந்ததுனால அவரோடே சுகமாய் தங்கி இருப்பான். அவன் என்னாலும் அவர் காப்பாற்றி அவன் எல்லைக்குள்ளே என்ன செய்வாராம், வாசமாயிருப்பார். இப்ப நம்ம கர்த்தருக்கு பிரியமா இருந்தா அவரோடு கூட வாசம் பண்ணும்போது நம்ம எல்லைக்குள்ளே அவர் வாசமா இருப்பார். அவர் நம்ம எல்லைக்குள்ளே இருந்தா ஆசீர்வாதம் தான். பிரச்சனை வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், பிரச்சனை வரும், அவர் அற்புதமா மாத்திருவார். திராட்சரசமே காலி ஆயிடுச்சேன்னு துக்கப்பட்டுன்னு வெக்கத்து விட்டு தலைகுனி மாதிரி உக்காந்தா, இயேசு அவங்க அழிச்சதுனால அவருக்குள்ள எல்லைக்குள்ள இருந்ததுனால ஒரே செகண்ட்ல வெறும் தண்ணிய திராட்சை ரசம் மாத்தி அற்புதம் பண்ணிட்டார். அதனால பிரச்சனை எதுவா இருந்தாலும் பரவாயில்ல, உன் எல்லைக்குள்ள அவர் இருக்கிறாரான்னு பார். அவருக்கு பிரியமா நீ வாழ்வாயானா உன் எல்லைக்குள்ள அவர் இருப்பார், உன்னை ஆசீர்வதிப்பார். கடைசியாக யோவான் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனம், என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவர்களை நான் எப்பொழுதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். இயேசு சொன்னது என்ன சொல்றாரு? எப்பொழுதும் கர்த்தரை விட்டு பிரியமா கர்த்தருக்கு பிரியமானதே செய்ததுனால என்னை தனியாவே விடலை சொல்லி. அப்ப நம்ம கூட கர்த்தருக்கு பிரியமானது செய்வோமானா நம்ம தனியா விட மாட்டாரு, நம்ம கூடவே இருப்பார். நம்ம கூட இருந்தா கண்டிப்பா எல்லா ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் செய்வார். பிரச்சனை வரும், என்னன்னா வரட்டும், உனக்கு கவலையே இல்லை, அவர் தான் கூட இருக்கிறாரு. படகுல போனப்ப இயேசு கூட போனாரு, தண்ணியை முழுகிற மாதிரி அப்படி சமுத்திரத்துல முழுகிற மாதிரி ஆயிடுச்சு. இயேசுவே நாங்க ஒரே ஒரு வார்த்தை, காற்று கடல் எல்லாமே எல்லாமே அமைதலாயிடுச்சு. கர்த்தர் காத்தார், உயிரோட காத்தார். அவர் உங்களோட கூட இருக்கணுமா? அவர் இருக்கிற ஸ்தலத்தெல்லாம் சொன்னேன். நான் மறுபடியும் ஒரு தடவை படிச்சுட்டு அதை கேட்டு தியானிங்க, அதை மறிச்சிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம ஜெபம் பண்ணலாம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் பரமபிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். நல்லவர், வல்லவர் ஆண்டவரே, அற்புதங்களை செய்கிற தேவன், அதற்காக ஸ்தோத்திரிக்கிற பெரிய தேவன், வானத்தை பூமி உண்டாக்கின தேவன், எங்களோடு கூட வாசம் பண்ணணும்னு விரும்புகிறீங்கப்பா. உங்களை இருக்கிற இடத்துல நாங்க தெரிஞ்சு கொண்டு உம்மோடு கூட வாசம் பண்ணும்போது, உம்மோடு இருக்கும்போது, உமக்கு பிரியமானது செய்யும்போது எங்கள் எல்லைக்குள்ள வருவீங்க, எங்கள் தேவைகளை சந்திப்பீங்க. ஆண்டவர் அற்புதங்களை செய்கிற தேவனப்பா. என்ன பிரச்சனையில இருந்து இந்த இதை கேட்கிறார்களோ, என்ன வியாதி இருக்கிறாங்களோ, என்ன பிரச்சனையில இருக்காங்களோ, என்ன நேரத்தை எப்படி இருக்காங்களோ தெரியலப்பா.
இப்ப நோக்கி பார்த்த முகம் பிரகாசம் அடைந்து வெட்கப்பட்டு போனதில்லப்பா. ஆண்டவரே, நீங்க ஆண்டவர் பிரியமான செய்ய மூளை எப்பொழுதும் தங்கி இருக்கும் பொழுது அவங்களோட பிரச்சனைகளை மாற்றுவீங்க நாங்கள் விசுவாசிக்கிறப்பா. நோக்கி பார்த்து இயேசுவேன்னு கூப்பிடுறாங்களா, எந்த தேவையின் மத்தியில நம்ம கூப்பிடுறாங்களோ, எந்த பிரச்சனை வியாதியில கூப்பிட்டாலும் அதுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க. இப்பொழுதே செய்யுங்க, இப்பொழுதே செய்யுங்க. நாமத்தை மயப்படுத்திக் கொள்ளுங்க. பெரிய காரியம் செய்யுங்க. இயேசு நாமத்தில் ஜெபம் கேளும் பிதா, ஆமென். God bless you.